இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குரலை நாராயண பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் ஈன்றிய கலியன் வந்த விசலத்தால் கையிலை ஏகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ கொழுந்தே தாண்டவ சங்காரதனியே பவமே பவமே பல நாள் செய்த பவமரே சொன்னகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 அரகரா அரகரா. அலையிலே துயில் ஆதிவராகவா 1008ஆம் ஆண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப்பெற்று திருச்செம்பதிதனில் முளையிலே மகர பாலை உமிழ்ந்தவன் உற்றஜனம் மீதிலிருந்துதான் உலகிலே சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மமாகுமே. திருமொழி சீதையார்க்கு செகதலம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி இகபர சோதனைகள் பார்த்து திருமொழி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள்.
ஆண்ட உவமையை உரைக்கலுற்றார்.
தர்மமதரணியில் தன்னந்தன்னால் வாழ்ந்து
பொறுமை பெரியோராய் பூதலமெல்லாம் வாழ்வார்.
அப்போது நீ அரசு ஆளுவாயன் மகனே.
வாரி மூன்று கோதி வளைந்திருக்கும் ஓர் தீவை.
சாயி ஒரு நிரப்பாய் தானாழ்வாயன் மகனே.
கோடு பலவாறும் கோள் நீச பாவிகளும்.
கேடு வருங்காலம் கிருஷ்ணா உன்னற்காலம்.
வானமது வெள்ளி மாறி வெறும் வானமதாய்.
மேனுகில்லத்து வெறுவானமாய் தோன்றும்.
நல்ல மகனே உனக்கு வரும் நற்காலம்.
சொல்ல துணையாது குலமகனே என் கணக்கு.
ஒக்க வடக்கில் உரைத்திருக்கு உன்னிடத்தில்.
நிக்க நிலைக்க நினைத்ததெல்லாம் அங்காகும்.
பொறுமை பெரிது பெரிய திருமகனே.
தருமம் பெரிது தாங்கி இரு என் மகனே.
எல்லாம் உனது இச்சையது போல் நடக்கும்.
நல்லோர் போர் நினைவே நலமாகும் என்று சொல்லி.
எல்லோர்க்கும் விளம்பி இரு நீ என் மகனே.
பொல்லாதாரோடும் பொறுமையுரை மகனே.
தன்னாலே ஆகும் மட்டும் சாட்சி இரு என் மகனே.
வந்தார் அறிவார் வராதார் மிரவார்.
இன்னும் உன் காலம் இயம்புவேன்கள் மகனே.
தன்னம் தன்னாலே சாதிக்கு சாதிமாலும்.
நல்ல நினைவோர்க்கு நாளெத்தனையானாலும்.
பொல்லாது வராமல் மீதில் வாழ்ந்திருப்பார்.
நாட்டிலோரு அனுமன் நல்லவனை நான் அயச்சு.
கோட்டிசை என்றுரைப்பேன் கோமகனே உன் காலம்.
முறை தப்பி ஆண்ட முகடன் வெறும் நீசன்.
குறை நோவு கொண்டு கூடிழப்பான் உன் காலம்.
அதிலே சில பேர் அரசுனக்கெனக்கெனவே
விதியை அறியாமல் வெட்டி கொண்டு மாழ்வார்.
அத்தருணம் உன் காலம் அதிக மகனே கேளு.
இத்தருணம் அல்லால் இன்னோ எடுத்துரைப்பேன்.
எல்லோரும் கையிட்டு இருப்பாருனை தேடாமல்
நல்லோர் மனதில் நாரணா என்றுரைப்பார்.
கோல விளையாட்டு கொஞ்சம் எடுப்பேன் நான்.
கூலமறியாமல் தொல்புவியெல்லாம் மயங்கும்.
அன்போர்கள் எல்லாம் ஆவியேதான் மருகி
இன்பமுடனே ஏங்கி ஏங்கி அழுவார்.
இத்தனை நாளும் இவரை நம்பி நாம் இருந்து
புத்தியது கெட்டோம் என்று மிக வேதனிப்பார்.
அப்போது ஆகா அந்நீதமாபாவி
இப்போது கண்டுதென்பால் ஏலமே சொன்னதெல்லாம்.
ஏச்சான் என்பான் என் அன்போரை இடுக்கம் செய்தே அடிப்பான்.
சூச்சம் உடனே சொரூபம் ஒன்று நான் எடுப்பேன்.
அதுதான் ஒரு காலம் அதிக மகனே கேளு.
இது பெரிய சூச்சம் என் மகனை கேட்டிடு நீ.
அதின் மேலே அன்போர் அதிக பெரியோராய்
இதின் மேலே தாண்டும் எல்லோரும் வல்லோரே.
பின்னும் ஒரு சூட்சம் பிரம்மாண்டமாய் எடுப்பேன்.
பன்னு மணியே பரபரமை கேட்டிடு நீ.
குலத்தை தட தடன கொந்து கொந்தாயுடைத்து
சுழட்டக நல்லக்கினியும் துக்கை மகா துக்கையையும்
விட்டயச்சி மாநிலத்தில் விளையாடியதிரியும்
கட்டணங்களாக கனமாய் குழுகுழன.
ஓடுவார் பதறி விழுவாரம் அழிந்து.
நாடும் பெரியோர்கள் நலமாக வாழ்ந்திருப்பார்.
என் மகனே உன் காலம் இன்னும் வகுப்பேங்கே.
என் மகனே உங்காலம் இன்னும் வகுப்பேன்கள் பொன் மகனே பூமியிலே பின்னும் ஒரு காரணங்கே.